குடிநீர் இணைப்பு வழங்க மறுக்கும் ஊராட்சி மன்ற தலைவர் குடிக்க நீர் இல்லை என மதுராந்தகம் வட்டாட்சியரிடம் பெண் மனு. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் விரலூர் ஊராட்சி வெள்ளரை கிராமத்தை சார்ந்தவர் கணிதா, வயது 47. இவரது கணவர் சண்முகம் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவர். இவரது ஊரில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு மத்திய அரசின் ஜல்ஜீவன் திட்டத்தில் வீடுதோறும் வழங்கப்படும் குடிநீர் குழாய் இணைப்பு வழங்க மறுத்தும் ஏற்கனவே இருந்த குழாய் இணைப்பை துண்டித்து விட்டதாகவும், இதனால் கடந்த 4 நாட்களாக குடிநீர் இன்றியும் அத்தியாவசிய தேவைகளுக்கு நீரின்றி இக்கடுமையான கோடை காலத்தில் அவதிப்பட்டு வருவதாகவும், இது குறித்து ஊராட்சி மன்ற தலைவர் இளவரசியிடம் கேட்டால் அலட்சியமாக பதில் கூறுவதாகவும், ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர் குடிநீர் இணைப்பு வழங்க அருகில் உள்ள வீட்டார் எதிர்ப்பு தருவதாகவும், அதனால் இணைப்பு வழங்க முடியாது என பதிலளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட கணிதா மதுராந்தகம் வட்டார வளர்ச்சி அலுவலர் கோபாலகிருஷ்ணரிடம் புகார் மனு அளித்தார். மனுவை பெற்றுக்கொண்ட வட்டார வளர்ச்சி அலுவலர் இது குறித்து உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்டு குடிநீர் இணைப்பு வழங்க நடவடிக்கை மேற்கொள்வதாக கூறியுள்ளார்.
சார், என் பேர் கனிதா. நான் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் ஒன்றியம் விராலூர் பஞ்சாயத்துலேருந்து வரேங்க சார். ஏற்கனவே வந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி வந்து உள்ள மட்டும் கனெக்ட் பண்ணி பைசா கட்டுற மாதிரி குழா லைன் போட்டாங்க. இப்போ திடீர்னு வந்து ஒரு 2 பேர் வந்து குழா லைன் போடக்கூடாது, உள்ள கனெக்ஷன் வந்து 2 இன்ச்சு பைப்பு உள்ள ஏற்கனவே ஆல்ரெடி இருக்கு, இப்போ 2 இன்ச்சு பைப்பு மட்டும் கனெக்ஷன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி 2 பேர் சொன்னாங்க. நிப்பிட்டு தலைவர் நிப்பாட்டி வச்சிருக்காங்க சார் அந்த வேலையை. எனக்கு பைப்பு 3 நாளாக 4 நாள் இன்னோட 4 நாளாக தண்ணி வருது. எனக்கு தண்ணி கேட்டோம்னா அவங்க 2 பேரும் ஓகே சொல்லட்டும், இல்லை நீ 3/4 இன்ச்சு பைப்பு வாங்கி கொடு, அப்போதான் உனக்கு கனெக்ஷன் கொடுப்பேன். அப்போ சரி அப்படின்னு நான் ஒத்துக்கினேன். 2 3/4 இன்ச்சு பைப்பு வாங்கி தரேன், ஆள் கூலி நான் கொடுக்குறேன், நீ போட்டு தானா அவங்க 2 பேர்கிட்ட நீ கேளு, அப்போதான் உனக்கு உள்ள லைன் வரும், அவங்க போட வேணாம்னு சொல்றாங்க அப்படின்றாருங்க சார். லைன் வந்து வழி வந்து பொது வழி தான், இதுலயே யாருக்கும் யார் வீட்டு பட்டாவில் கூட வரலைங்க சார். அந்த குழா இது வந்து அதுக்கே எனக்கு கொடுக்க மாட்டேன்றாரு. கேட்டோம்னா நான் லெட்டர் வந்து ஏற்கனவே பிடி ஆஃபீஸுக்கு கொடுத்துருக்கேன், இது 2வது முறை நான் வந்து கொடுக்குறேங்க சார்.